ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி இன்னைக்கு என்ன வீடியோனா ஒரு ட்ராவலாக தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் எங்கே போகிறோம், எதுக்கு போகிறோம் அப்படிங்கிறது இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
பாருங்கள்,
அதுக்கு முன்னாடி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பக்கத்தில்
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க வீடியோக்கெல்லாம் போகலாம். இப்போ நாங்கள் வந்து ஊருக்கு தான் கிளம்பிட்டோம். எதுக்கா அப்படின்னா தேர், அதாவது 5 வருஷத்துக்கு அப்புறம் வந்து தேர் வருது எங்கள் அம்மாச்சி ஊரில். ஸோ அதுக்காக வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் கல்யாணம் பண்ண புதுசில் வந்து வந்துச்சு தேர்.
ஆமாம்
இப்போ வந்து மறுபடியும் தேர் வருது. 2 நாளைக்கு வரும், இன்னைக்கு நாளைக்கு 2 நாளைக்கு வந்து தேருங்க. அதனால நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் 3 பேர் வந்து கிளம்பியிருக்கோம். அத்தையும் பரணியும் வரல. பரணி வந்து 10th special கிளாஸ்னால வரலன்ட்டா ஹோம்ஒர்க் கொடுத்துருவாங்கம்மா, வந்துட்டு மறுபடியும் எழுத முடியாது, என்ன பாடம் நடத்துகிறாங்களோ அது எனக்கு தெரியாமல் போயிடும், வரலன்ட்டா. அத்தைக்கு லீவ் இல்லை, அதனால அத்தையும் வரல. நாங்கள் 3 பேர் ப்ளஸ் அம்மா எல்லாருமே வராங்க. நாங்கள் எல்லாருமே வந்து இப்போ ஃபேமிலியை வந்து போக போகிறோம். ஏன்னா 5 வருஷத்துக்கு அப்புறம் பார்க்குறாங்க. அப்புறம் என்ன 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து எங்கள் கல்யாணம் பண்ண புதுசில் வந்த தேர் இப்போ வருது. அப்போ வந்து அந்த அளவுக்கு நாங்கள் தேர் போய் பார்க்கல, எதுவுமே பண்ணல. அப்போ வந்து எல்லாமே வந்து பேசாமல் எல்லாம் இருந்தாங்க.
ஆமாம், அந்த மாதிரி இருந்தாங்க.
அதுக்கப்புறம் இப்போ எல்லாருமே பேசுறனால நம்ம என்ன தேர் வந்து நாங்கள் வந்து நல்லா வந்து பார்த்து நல்லா சாமி கும்பிட போகிறோம். நாங்கள் அநேகமாக செல்லாண்டியம்மன் தேருன்னு நினைக்கிறேன் நான்.
பார்ப்போம் என்னங்கிறத வீடியோவில்.
அதை வந்து நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க, தேர் என்னென்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்ப்பீங்க இந்த வருஷம். இனி அடுத்தது வந்து 5 வருஷத்துக்கு அப்புறம் தான் தேர் வரும். அதனால் மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இப்போ வாங்க நம்ம போகலாம்.
ஊருக்கு வந்துட்டு அம்மாவும் தங்கச்சியும் பிக்கப் பண்ணிட்டு வர வழியில் பார்த்தீங்கன்னா நாவல் பழம் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. வாங்கினோம். ஆனால் பழம் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி போகிறப்ப சாப்பிட்டுட்டே போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து கரூர் வந்துட்டோம். கரூர் வந்துட்டு தாத்தா பாட்டிக்கு வந்துட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கலாம்னு சொல்லி ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு கொஞ்சம் நேரம் அதில் கொஞ்சம் டைம் போயிடுச்சு. வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஊருக்கு போனோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து அம்மாச்சி உங்களுக்கு வந்து அரிசி கேட்டிருந்தாங்க, ரேஷன் அரிசி. சரி அது கொண்டாந்து கொடுக்கலான்ட்டு அதையும் எடுத்துகிட்டு வந்தோம். இங்கே வந்து தண்ணி கிடைக்காது, இந்த தண்ணி தான் அமராவதி தண்ணி தான் சரின்னு சொல்லி தண்ணி கேன் வர வழியில் காந்தி கிராமத்தில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சரின்ட்டு நாங்கள் வந்துட்டோம். உள்ளே ஏன்னா வந்து வாய்ஸ் ஏன் கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா பாட்டு ஃபுல்லாகவே ஓடிட்டு இருந்துச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் பாட்டுனால தான் நான் வந்து மியூட் பண்ணிவிட்டு வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். தேர் வர்றதுக்கு இன்னும் ரொம்ப நேரம் இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்தா பாட்டி சாப்பாடெலாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. கொஞ்ச நேரம் இருந்துட்டு பேசிட்டு தாத்தா வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து சாப்பிட்டோம். சாப்பாடு சாம்பார் ரசம் எல்லாமே செஞ்சு வச்சுருந்தாங்க. சாப்பிட்டு தேர் பார்த்திங்கன்னா ஒரு 3 மணி 4 மணி சம்திங் தான் வந்துச்சு.
அதை இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. இன்றைக்கின்னு பார்த்து சடோனுங்க கரண்ட் இல்லாமல் போச்சு. பட் பார்த்திங்கன்னா பாட்டு பாடிட்டே இருந்தது. ஏன்னா வந்து ஜென்செட் போட்டிருந்தாங்க. பாட்டு நிற்காம பாடிட்டே இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா வாய்ஸ் டேரெக்டாக கொடுத்து வீடியோ எடுக்கவே முடியல. வாய்ஸ் ஓவர் கொடுக்க வேண்டியதாக போச்சு. சாப்பாடெல்லாம் பாட்டி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இது எல்லாமே நாங்கள் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு தேருக்காக தான் வெயிட்டிங்கில் இருக்கோம். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வந்து மாவிளக்கு வந்து கொண்டு போவாங்கம்மா தேருக்கு. தேங்காய் பழம் உடச்சதுக்கப்புறம் மாவிளக்காம்மா. மாவிளக்கு வந்து பாட்டி நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வந்து எடுத்து வச்சிட்ருக்காங்க. ஏன்னா வந்து தேங்காய் பழமெல்லாம் வந்து ஜென்ஸ் வந்து உடச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் லேடிஸ் தான் வந்துட்டு மாவிளக்கு கொண்டு போகணுமாம்மா. அந்த மாவிளக்கெல்லாம் வந்து பாட்டி வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. இது எடுத்துகிட்டு போகிறது பார்த்திங்கன்னா அம்மா தான் வந்து இதை வந்து எடுத்துகிட்டு போகிறது.
இங்க வரோம், இங்க வரோம்.
தேர் கொண்டாந்து போட்டு
பா, எவ்வளோ அழகா ஜோடிச்சிருக்காங்க பாத்தியா?
நேற்று பொழுதுக்கு
பெருசா வரும். அதான் அங்க பாலத்துக்கு அடியில வரனால சின்னதா கட்டிட்டாங்க.
இந்த எல்லாம் கொண்டாந்து விட்டு பார்த்து போனாங்க. போகுதான்னு எல்லாம் பார்த்துட்டு வண்டி வந்தது வேகத்தோட ஓடிக்காத. ஏ அப்பா வேகம் வாருது பாரு வேகம்.
ஏய் இரு போலாம்.
அந்த ஆத்துல பெரிய ஆத்துல விட்டாங்களா அந்த மாதிரி சாப்பிடலாம்.
அதை அப்படியே சாப்பிடுங்க. அது போட்டுங்க. அப்படியே சாப்பிடுங்க.
கடைசியில் இருந்தால் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு உடச்சிட்டாங்க. முன்னாடி நீங்கள் கடைசியில் என்ன ஃபஸ்ட்டு உடச்சிட்டாங்க. இல்லை இல்லை, இருந்தாலும் சொல்ல இங்கேருந்து முடிச்சுட்டு போயிட்டார்ல கடைக்காரங்க.
தேர் அப்புறம் பிடிக்கலாம். வா வா. அம்மாச்சியூருக்கு வந்திருக்கு வந்து செல்லாண்டியம்மன் தேர் மாமா. இந்த தேருக்கு வந்து ஆம்பளை தான் தேங்காய் பழம் உடைக்கணும் மாமா. பொம்பளைங்கெல்லாம் வந்துட்டு வந்து மாவிளக்கு எடுக்கிறதாம்மா. இப்போ அம்மா மாவிளக்கு எடுக்க போயிருக்கு, நீங்கள் தேங்காய் பழம் உடச்சிட்டு வந்து.
பாத்தியா? ஓகேவா? ஆள விடு. யூடியூப்ல நம்ம ஊரு ட்ரெண்ட் ஆகணும். இல்லைன்னா யூடியூபே எடுக்கக்கூடாது. பார்த்துக்க. என்னக்கா, யூடியூப் எடுக்கிறது பிரச்சனை இல்லை, எடுத்தா நம்ம ஊர் ட்ரெண்ட் ஆகணும். வீடியோலாம் இருக்காதுக்கா.
பாத்தியா, ஊரு ட்ரெண்ட் ஆகணும்னு சொல்றேன், வீடியோ எடுக்கக்கூடாது.
நான் எனக்கு வீடியோல வரவே மாட்டேன்.
சரி வா. இது வந்து இந்த ஊரு பசங்க.
ஆமா, இந்த ஊர் பசங்க, இது எங்க ஊர் அக்கா.
மாஸ் காட்டுறானுங்க. ஆமா,
நாங்க எனக்குமே பக்கா மாஸ்.
பக்கா மாஸ். தேர் வந்து கிளம்பிருச்சுங்க. நீ வந்து தேர் வந்து அடுத்த நாள் தான் வரும். 2 நாள் வந்து தேர் வருங்க. ஃபஸ்ட் நாள் வந்துருச்சு, ரெண்டாவது நாள் வந்து தேர் வருங்க. ரெண்டாவது நாள் தான் வந்து கெடா வெட்டுறது வந்து எல்லாமே செய்வாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு வித்தியாசமாக ஒன்று இருக்குது காமிக்கிற பார்த்தீங்களா. அந்த வந்து வேப்பிலை தோரில் வந்து கட்டியிருந்தாங்க. அதில் வந்து வாழைப்பழம், தேங்காய், எலுமிச்சம்பழம், முறுக்கு இதெல்லாம் கட்டியிருந்தாங்க. உங்கள் ஊர் சைடில் இந்த மாதிரி திருவிழா பண்ணாங்கன்னா
தேரோட்டம் வந்தாலுமே அந்த மாதிரி வந்து கட்டுவாங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து யார் கரூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் இந்த மாதிரி வந்து தேர் திருவிழா நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நாளைக்கு மறுபடியும் இதே தேர் வரும். நாளைக்கு இதே மாதிரி நடக்கும். நாளைக்கு என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, தேருக்கு கெடா வெட்டுறவங்க, கோழி இருக்கிறவங்களாம் வந்து இதெல்லாம் செய்வாங்க நாளைக்கு வர்றப்போ. இன்றைக்கி வந்து ஜஸ்ட் தேங்காய் பழம், மாவிளக்கு இது மட்டும் எடுத்திருக்காங்க. நல்லா கோலாகலமாக வந்து கொண்டாடினாங்க இந்த தேர் திருவிழா. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். உங்கள் ஊரில் இந்த மாதிரி நடக்குதான்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நாளைக்கு ஒரு தேர் வீடியோவில் சந்திப்போம்.
ஆமாம், சரி, ஓகே. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கார்த்தி சார்.
பாய்.
பாய்.